ஹாய் காய்ஸ், என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் எல்லாம் இருந்தும் இல்லாத வலியை அனுபவிக்கிறீங்க? ஆம், இருந்தும் இல்லாததோட வலி, அதோட பெயின் வந்து மோர் பவர்ஃபுல். ஒருத்தரை வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து ஒதுக்கி, அந்த அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலியில் வேணாம் என்று சொல்லி ஒதுக்கி, தனிமையில் நீங்கள் வாடி, அதுண்ட பெயின் இருக்கே, அது ரொம்ப வலி, அதை தாங்கவே முடியாது. ஆனால் இருந்தாலும் அதில் இருந்து உங்களோட தன்னம்பிக்கை மூலமாக அந்த தனிமையை அனுபவிச்சு, அத்தனை வலியையும் அனுபவிச்சு மோர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தீங்கன்னு சொன்னால் அதை போல் ஒரு வெற்றி உங்கள் லைஃப்பில் வேறு எதுவுமே இல்லைங்க. ஸோ எல்லாரும் ஒதுக்குறாங்க, உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறத விட அத்தனை பேரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கள். Thank you.